சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். இந்து கோவில்களை சீரழிக்கும் தமிழக அரசை கண்டித்து திருத்தணியில் இந்து முன்னணியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். அனுமதி பெறாமல் மறியல் செய்ததால் போலீசார் கைது செய்தனர். இனி விரிவான செய்தி. தமிழகத்தில் தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரம் மையமாக விளங்கும் இந்து கோயில்களை மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்து விரோத திராவிட மாடல் அரசு தொடர்ந்து சீரழித்து வருவதாக கூறி திருத்தணியில் இந்து முன்னணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசின் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள பல ஆயிரம் கோயில்கள் இடிந்து சிதிலமடைந்து சீரழிந்து கிடப்பதாகவும், பல ஆயிரம் கோவில்களில் வழிபாடே நடைபெறுவதே இல்லை என்றும், கோவில்களின் உண்டியலில் போடப்படும் பணங்கள், நகைகள் திருடப்படுவதாகவும், மேலும் பல்வேறு பிரச்சினைகளை வலியுறுத்தி திருத்தணியில் இந்து முன்னணியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்து முன்னணி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் திருத்தணி நகர தலைவர் சூரி, திருத்தணி ஒன்றிய தலைவர் வீர பிரம்மச்சாரி, திருத்தணி நகர பொதுச் செயலாளர் ராஜேஸ்வர் பாபு, சரவணன், நகர பொருளாளர் மூர்த்தி, திருவள்ளூர் மாவட்ட பிரச்சார பிரிவு செயலாளர் பிரியா, நகர துணைத் தலைவர் கவிமணி உட்பட முப்பதுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இவர்களை திருத்தணி சட்டம் ஒழுங்கு காவல் ஆய்வாளர் மதியரசன் தலைமையில் காவல்துறையினர் இந்து முன்னணி நிர்வாகிகள் மற்றும் பாஜகவை சார்ந்த முப்பதுக்கும் மேற்பட்டோரை கைது செய்து போலீஸ் தங்கம் விடுதியில் தங்க வைத்தனர். இதனால் திருத்தணி கமலா திரையரங்க பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.